முப்பது நாள்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் மாவட்ட நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் முகாம் நடைபெற்றது.
நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஐ மனு போட்டிங்கன்னா எவ்வளோ நாள் நாங்கள் வரணும்? எவ்வளோ ஃபீஸு? யாருக்கு இப்போ யாருக்கு போடுவீங்க? Okay, very good.
RTI மனு அளிப்பது எப்படி, விளக்கம் பெறுவது எப்படி என்ற விளக்க உரையை மாநில தலைவர் நிறுவனர் டாக்டர் Vannaiyar A Ravi B A B L D L L அவர்கள் சிறப்புரை உரையாற்றினார்கள்.
மத்திய, அதாவது மாநில மத்திய பாதுகாப்பு அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்களுக்கு சொல்றதுங்கிறது எதுக்காக அப்படின்னா, ஒரு உயிர் பாதுகாப்பு உடனடியாக உங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா முப்பது நாள்ல கிடையாது.
மேலும் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
Forty eight hours, that means two டேஸ்க்குள்ள உங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
மாநில பொருளாளர் பி வி செந்தில் முருகன், மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் கே அருள்ஜோதி, மாநில செயலாளர் சகாயரூபி,
ஆனால் அது வெரி ரேர் இன்சிடெண்ட்டாக இருக்கணும். அதுக்காக மட்டும்தான் அதை கேட்கணும். மேல்முறையீடு முப்பது நாளில் மேல்முறையீட்டு அதிகாரிக்கு செல்லலாம்.
மாநில செயலாளர் எஸ் சுரேஷ்குமார், மாநில செயலாளர்
அதாவது முப்பது, இப்போ நீங்கள் வருதுங்க, உங்களுக்கு போட்டீங்க, உங்கள் அப்ளிகேஷன் வந்துருச்சு, நீங்கள் வந்து அந்த பதில் வந்து எனக்கு சரியா இல்லை, திருப்திகரமாக இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படி கோர்ட்டில் வந்து மேல்முறையீடுக்கு போறீங்களோ, அப்பீல் போறீங்களோ, அதே போல் இதுலேயே நீங்கள் அப்பீல் போகலாம்.
தங்கமணி, மாநில துணைத் தலைவர் சே பழனி வழக்கறிஞர், மாநில செயலாளர் வி டி ரவி, மாநில செயலாளர் சாகுல் அமீது மற்றும் சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் ஆர், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜெகஜீவன் ராம், மத்திய சென்னை மாவட்ட தலைவி சோபியா மாதவி வழக்கறிஞர்,
ஏன் அப்படின்னா தகவல் ஆணையம்ன்றது ஒரு சிவில் கோர்ட்டினுடைய உரிமையை எப்படி நீங்கள் பெறுறீங்களோ அதுக்கு ஈக்குவலானது தான் ஆர்டிஐ, அந்த ஆணையமும்.
வடசென்னை மாவட்ட தலைவர் சாய் எஸ் கே கண்ணன், வடசென்னை மாவட்ட தலைவி சித்ரா, தென்சென்னை மாவட்ட தலைவர் எஸ் அண்ணாமலை, தென்சென்னை மாவட்ட தலைவி செல்வி, மதுரை மாவட்ட தலைவர் எஸ் ராஜா மற்றும் பல பிரமுகர்களுடன் கலந்து சிறப்பித்தார்கள்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, நெக்ஸ்ட். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சியில் நிதி மோசடி, பட்டா நில விவகாரம், அரசு வேலை வாய்ப்புகளில் நியாயம், இந்த மாதிரி பல கேள்விகள் அது கேட்கலாம்.
வடசென்னை மாவட்ட பொதுச்செயலாளர் ராஜேந்திரன் அவர்களும் சிறப்புற கலந்து கொண்டார்கள்.
இப்போ இதில் பிஐஓ பதில் இல்லை அப்படின்னா, அதாவது பப்ளிக் இன்ஃபர்மேஷன் இருக்குது, பதில் வரல. இப்போ பதில் வரல அப்படின்னா
உடன் எஸ் ஆர் வேணுகோபால் செய்தி தொடர்பாளர்.
நீங்க உங்களுக்கான ரைட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த தடவை அதுக்கு நீங்க ஸ்டாம்ப்லாம் ஒட்ட வேண்டியதே இல்லை. முதல் தடவை பத்து ரூபாய்க்கு ஒட்டுறீங்க இல்லையா, அடுத்த முறைக்கு இந்த பத்து ரூபாய்க்கு இந்த ஸ்டாம்பை ஒட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க டைரக்டாகவே என்ன பண்ணலாம், அப்பீல் போகலாம். மேல்முறையீடு, மேல்முறையீடுன்னா தெரியுதா உங்களுக்கு? எனக்கு திருப்தியா இல்லைங்க, உங்க பதில் திருப்தியா இல்லைங்க, உங்க பதிலே வரலைங்க, சரியா இல்லைங்க அப்படின்னா நீங்க மேல்முறையீடு செய்யலாம். இப்போ முதல் மே- மேல்முறையீடு சொல்லிட்டேன் நான். இரண்டாம் மேல்முறையீடு. இப்போ முதல்ல வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் போடுறீங்க, ரெண்டாவது அப்பீல் போறீங்க, செகண்ட் அப்பீல் ஒன்று போறீங்க. செகண்ட் அப்பீல் யாருக்கு போகணும்னா டைரக்டாவே தகவல் ஆணையத்துக்கு போயிடும். அந்த டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள்லாம் போகாதுங்க. எங்க போவோம்? தகவல் ஆணையத்துக்கு போயிடும். தகவல் ஆணையமே என்கொயரி பண்ணுவாங்க. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த அதிகாரியை கூப்பிடுவாங்க. யாரு அப்ளிகேஷன் போட்டு கேட்டாரோ அவரை கூப்பிடுவாங்க. இந்த ரெண்டு பேரும் போய் உட்கார்ந்து ஏன் இந்த கரெக்டான இதை தரல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நியாயமான பதிலை அங்கே கொடுப்பாங்க. இதுக்கு தான் தகவல் ஆணையரிடம் தகவல் ஆணையர் தீர்ப்பு எப்படி வழங்குவார், அதாவது தண்டனை கொடுப்பாங்க. பின்னாடி சொல்கிறேன் எப்படி தருவாங்க அப்படின்னு. அடுத்தது போங்க. ஆர்டிஐ ஒரு ஆயுதமாகும். அரசு.